இப்போ சூக்ம சரீர பயணத்துல என்ன செய்யறீங்க? உடலை கம்ப்ளீட்டா வேலை இல்லாத ஆக்கிடுறீங்க. நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட், அதாவது தூக்கத்துல எந்த மாதிரியாக எல்லா செல்களும் கம்ப்ளீட்டா ஓய்வு எடுத்துக்கொள்ளுமோ அதே போல உடலை கம்ப்ளீட் முழு ரெஸ்ட் கொடுத்துட்றீங்க. அப்ப கூட சில சமயம் மனம் அந்த அளவுக்கு உறுதி இல்லைன்னா அது உடல் இழுக்க போனாலும் மனம் போய் அங்க புகுந்துக்கிட்டு அதை இழுக்கும். இந்த உடல் செல்களுக்கும் மூளை செல்களுக்கும் எவ்வாறு தொடர்பு இருக்கிறது என்பதையும், அதனால பழக்கத்தின் வழியே நாம் இழுக்கப்படுகிறோம், வினை பதிவின் வழியே நம் வாழ்க்கை மனம் செயல் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அங்க தெரியும். அதுல இருந்து நம்ம திருப்பி கொண்டு நாம் நல்லதுன்னு எண்ணியது அதையே செய்யணும், செய்து பழகணும், புதிய பதிவுகள் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னா மனதுக்கு ஃப்ரீடம் வேணும். இப்போ நீங்க தெரிஞ்சுக்கொண்டீங்க, கொஞ்ச நேரத்துல மனம் ஃப்ரீடமா இல்லை, அதாவது சுதந்திரமாக இல்லை. மனம் முதல்ல எப்படி எப்படி ஓடி இருந்ததோ அதே போல உடலை ஓட வச்சுது. இப்போ உடலோட இழுத்துக்கிட்டு போகுது மனம். அடிக்கடி நான் சொல்றது உண்டு, ஒரு டேபிள்ல ஒரு பாட்டில ஊறுகாய் போட்டு வச்சிருக்காங்கன்னு சொன்னா அதை பார்த்த உடனே நாக்குல தண்ணி வரும். வேற என்ன என்ன எண்ணமா இருந்தாலும் சரி வந்துடும். அதே போல ஒரு குழந்தை அடிக்கடி எடுத்து பழைய குழந்தை, நீங்க எந்த வேலையா இருந்தாலும் அந்த குழந்தை அப்படி வருதுன்னா அதை எடுத்து அணைச்சிக்கணும்னு தான் வரும். இந்த உடல்ல உள்ள செல் கான்சியஸ்னஸ் அத்தகையது. இது எல்லா இடத்துலையும் மாத்தணும்ன்றது அவசியமே இல்லை. ஆனால் எங்கே மாற்ற வேணுமோ அங்க மாற்றுவதற்கு மனம் அதுக்கு ஓய்வு கொடுத்துட்டு அதன் வழியே ஃப்ரீடம், அதாவது சுதந்திரமாக சிந்திக்கிறதுக்கு முடியும். அந்த மாதிரி சிந்திக்கிற போது என்ன ஆகுதுன்னா, நீங்க மனதை ஒரு இடத்துல வச்சு ஒரு குறிப்பா டெடிகேட் பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு உடல் செல்கள் எல்லாம் அமைதியாக இருக்கும். அது மாத்திரம் இல்ல, சூக்கும சரீரம் மனதோட ப்ரொஜெக்ட் ஆகும். எந்த அளவு சூக்கும இணையுதோ மனதோட அந்த அளவுக்கு உடல் ஒத்துழைக்கும். சூக்கும இணையில்லைன்னு வச்சுங்க ஒத்துழைக்காது. உங்களுக்கு சில அனுபவம் ஏற்பட்டிருக்கோம் சொல்றேன். எதையோ நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க, ரொம்ப லயமாகி பாக்குறீங்க, உங்களை மறந்துடுறீங்க. அப்ப பக்கத்துல இருக்கவங்க சொல்றாங்க, என்ன என்ன அப்படியே நின்னுட்டீங்களே, எங்க இருக்கீங்க கேட்பாங்க. காரணம், அப்படி லயமாகி இருக்கிற போது வேற ஏதோ விஷயமாக கவனிச்சிட்டு இருந்த இதுல அதெல்லாம் கம்ப்ளீட்டா விட்டுட்டு அங்க போச்சு. ஏன் போச்சுன்னா, சாதாரணமா ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் தான் ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் இருக்கும் நம்முடைய நினைவுல. சில சமயத்துல டெடிகேட் பண்ணிட்டீங்கன்னா அதிலேயே இதுல ஆழ்ந்து ஒன்றை பார்த்துட்டு இருக்கிற போது ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல கூட ப்ரொஜெக்ட் ஆயிடும். ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல நம்ம சூக்ம சரீரம் வெளியேறி விட்டால் மனம் அதோடு இருக்கிற போது நம்முடைய சுயமாக இங்க இருக்கிறோம் என்றது உடல் நினைவு வராது. உடலை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் மறந்துடும். அந்த ஒரே பொருள் தான் அதிகமான நினைவுக்கு வரும். அந்த மாதிரி பயிற்சியை கொடுக்கறதுக்கு பல முன்னோர்கள் முயன்ற முயற்சியில கண்டதுதான் சிலை வணக்கம். அந்த சிலை வணக்கத்துல ஒவ்வொரு கருத்தையும் ஒவ்வொரு காட்சியும் வச்சு அது மூலமா மனதை ஒரு ஒருமைப்படுத்தணும்னுட்டு செய்தாங்க. அந்த சிலை வணக்கத்துல பிற்காலத்துல சடங்குகளும் பணமும் புகுந்ததுனால இன்னைக்கு அதனுடைய தன்மையே போச்சு.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.